முதலாவதாக அண்மை செய்தி என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்முடன் சிறப்பு செய்தியாளர் கீதன் இணைகிறார். கீதன், இன்னைக்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு நடைபெற இருக்கு. என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்காங்க? பள்ளிக்கல்வித்துறையில என்ன மாணவர்களுக்கு என்னென்ன வழிகாட்டுதல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு?
வணக்கம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கி மார்ச் 22ஆம் தேதி வரை நடைபெற இருக்கின்றன. மொத்தமாக 7,72,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தேர்வுகளை எழுத இருக்கின்றனர். குறிப்பாக 4,13,000 மாணவிகளும் அதே போல 3,58,000 மாணவர்களும் இந்த பொதுத் தேர்வை எழுதுகின்றனர். 3302 தேர்வு மையங்கள் இதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல 43,000 தேர்வு அறை கண்காணிப்பாளர்களும் அதே போல 1000த்திற்கும் மேற்பட்ட பறக்கும் படையினர், நிலையான பறக்கும் படையினர், 3000த்திற்கும் மேற்பட்ட பறக்கும் படையினர் இதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். சென்னையை பொறுத்தவரை 240 மையங்களில் குறிப்பாக 62,000 மாணவ மாணவியர் பொதுத் தேர்வை எழுதியிருக்கின்றனர். இதற்கான விரிவான ஏற்பாடுகளை அரசு தேர்வுகள் துறை செய்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு வாரத்திற்கு முன்பாகவே வினாத்தாள்கள் அந்தந்த மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன. சீலிடப்பட்ட அந்த வினாத்தாள்கள் தேர்வு துவங்குவதற்கு முன்பு கொண்டு வரப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. மாணவர்களுக்கு தடையில்லாத மின்சாரம் வழங்க வேண்டும், போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற உள்ளிட்ட விவரங்கள் எல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்ற அந்த ஆலோசனை முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணி NKT அரசு உதவி பெறும் பள்ளியில் மாணவிகள் தற்பொழுது இறுதி நேர அந்த தயார் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு நீங்க இந்த தேர்வு பணிக்காக படிச்சிருக்கீங்க? எந்த அளவுக்கு நீங்க இப்போ உங்களுடைய தைரியமா இருக்கீங்க?
ரொம்ப படிச்சிருக்கோம், ஏதோ எழுதலாம், நம்பிக்கை இருக்கு, நல்லா எழுதுவோன்ட்டு.
ஓகே, ஸோ என்ன சொன்னாங்க டீச்சர்ஸ்லாம்?
டீச்சர்ஸ்லாம் பயப்படாதீங்க, எல்லாமே ஈஸியாக வரும், ஏற்கனவே படிச்சதுதான் சொல்லியிருக்காங்க.
ஓகே, நீங்க சொல்லுமா, எந்த அளவுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, ஸோ
நல்லா ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம்.
பதட்டமா ஃபீல் பண்றீங்களா? பயமா இருக்கா?
அப்படி ஒன்றும் தெரியல. தைரியமா போனால் நல்லா எழுதிட்டு வரலான்னு ஒரு நம்பிக்கை. பயப்படாம இருந்தா நல்லா எழுதுவோன்னு.
தொடர்ந்து இன்று நடைபெறக்கூடிய இந்த பொதுத் தேர்வுகள் என்பது மார்ச் 22ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. மே 6ஆம் தேதி அன்று இந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான முடிவுகள் வெளியிடப்படுவதற்கான அந்த பணிகளையும் அரசு தேர்வுகள் துறை மேற்கொண்டு வருகின்றது. விரிவான ஏற்பாடுகளுடன் இன்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் தொடங்குகின்றன.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கீதன்.